அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது செமஸ்டர் ஒன்னுல இருக்கின்ற முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா பத்து பாட்டுல நான்கு ஆற்றுப்படை நூல்களுக்கு அப்புறமா வைக்கப்பட்டதுதான் இந்த முல்லைப்பாட்டு. இந்த முல்லைப்பாட்டை என்ன சொல்றாங்கன்னா நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு அழைக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூலா இருக்கு. இதுல நூற்றி மூன்று அடிகளானது இருக்கின்றது. பத்து பாட்டு நூல்ல அளவுல ரொம்ப சின்னதா இருக்கிறது வந்து இந்த முல்லைப்பாட்டு தான். இதனுடைய ஆசிரியர் வந்து காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார் அப்படிங்கிறது. இங்க நப்பூதனார் அப்படின்னு சொல்லும் போது முல்லை என்பதும் பூவு, ஆசிரியருடைய பெயரும் பூ என்பது இடம்பெற்றிருக்கு. எனவே இந்த அடிப்படையில நம்ம இந்த பெயரை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். முல்லைப்பாட்டினுடைய ஆசிரியர் நப்பூதனார் அப்படிங்கிறது. இந்த நூல் பாத்தீங்கன்னா ஆசிரியப்பாவால இயற்றப்பட்டது. இந்த பாடல் முழுவதும் யாரை பற்றி சொல்லுது அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியனை தான் இது சொல்லுது. எனவே இந்த நூல் பாத்தீங்கன்னா அகம் சார்ந்து இருக்கிறதுனால இந்த தலைவனுடைய பெயர் அப்படிங்கிறது இதுல இடம்பெறல. இதை நாம் நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு அழைக்கின்றோம். இந்த முல்லைப்பாட்டுல என்ன கருத்து சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவன் போர் காரணமாக தலைவியை விட்டு அவன் பிரிந்து செல்றான். ஆனா பிரிந்து செல்றதுக்கு முன்னாடி தலைவிட்ட சொல்றான், நான் கார்காலம் தொடங்கறதுக்கு முன்னாடியே நான் திரும்பி வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தலைவன் வந்து பிரிந்து செல்றான். ஆனா அவன் வந்து கார்காலம் தொடங்கி விடுகின்றது, ஆனா அவன் திரும்பி வரல. அதனால தலைவி என்ன பண்றான்னா தலைவனை நினைத்து அவள் கண்ணீர் விட்டு காத்து கொண்டு இருக்கிறான். அந்த நேரத்துல அவளுடைய தோழியரெல்லாம் அவளுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்து அவன் கண்டிப்பா போர் முடிந்து திரும்பி வந்துருவான் அப்படின்னு அவளை தேற்றிக் கொண்டே இருக்கிறாங்க. இந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா தலைவனுடைய போரும் முடிஞ்சிடுது, அவன் திரும்பி வர்றான். தலைவியினுடைய துயரமானது நீங்கி அவள் மகிழ்ச்சி அடைகிறாள். இந்த கருத்தை தான் முல்லைப்பாட்டானது நமக்கு முழுமையாக கூறுகின்றது. இப்போ முல்லைப்பாட்டினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து சைடு ஹெட்டிங்கோட பார்க்கலாம். முதல் சைடு ஹெட்டிங் என்னன்னா மழை பொழிவு. மழையானது எப்படியெல்லாம் பொழிகின்றது, எப்படியெல்லாம் பெய்யறது அப்படின்னா, அலை ஓசை முழங்குகின்ற குளிர்ந்த கடல் நீரெல்லாம் முகந்துகிட்டு மேகமானது அகன்ற உலகத்தை வளைத்து மழையாக பொழிகின்றது. இந்த காட்சியானது பார்க்கும்போது திருமால் வந்து வாமன அவதாரம் எடுக்கும்போது மாவலி சக்கரவர்த்திட்ட மூன்றடி மண்ணை கேட்கிறாரு. மாவலியும் மூன்றடி மண்ணை கொடுக்கறதுக்காக அவர் வந்து தன்னுடைய கரங்கள்ல நீரை எடுத்து திருமாலுடைய அந்த வாமன அவதாரத்துல இருக்கிற திருமாலுடைய கையில கொடுக்கும்போது அந்த நீரானது வாமனருடைய கையில பட்ட உடனே திருமால் வந்து விண்ணையும் மண்ணையும் அளக்கும்படியாக எப்படி உயர்ந்து நின்றாரோ அது போல மழையானது பொழிகின்றது அப்படிங்கிறது தான் இந்த முல்லைப்பாட்டுல இருக்கின்ற இந்த மழை பொழிவு அப்படிங்கிற தலைப்பானது நமக்கு கூறுகின்ற கருத்தாக இருக்கின்றது.
இந்த மாதிரி மழை பொழிகின்ற அந்த மாலை நேரத்துல பெண்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, அந்த பழமையான ஊர்ல இருந்து, காவல் அதிகமாக இருக்கின்ற அந்த ஊர்ல இருந்து தெய்வத்தை வணங்கறதுக்காக முல்லை மலர்களையும் நெல்லையும் எடுத்துக்கிட்டு இறைவன் முன்பு அதை எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு வணங்கி நல்ல சொல் கேக்குமா அப்படிங்கிறதுக்காக எதிர்பார்த்து நிக்கிறாங்க. தலைவி தலைவன் வருவானா அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல சொல்ல கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கடவுளை வணங்குறதுக்காக போறாங்க இல்லையா? அந்த நேரத்துல பக்கத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன பொண்ணு, அவ என்ன செய்யறான்னா, சிறு தாம்பு கயிறு கட்டப்பட்ட அந்த இளங்கன்றை வந்து தன்னுடைய கையில பிடிச்சுக்கிட்டு தன்னுடைய நடுங்குகின்ற தோளால அந்த பசுவை தடவி விட்டு சொல்றா, என்னுடைய தாய் பசுவை என்னுடைய கோவலர்கள் வந்து மேய்ச்சலுக்காக ஓட்டிக்கிட்டு போயிருக்காங்க, அவங்க இப்போ அழைச்சிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளம் கன்று குட்டிய அழகா தடவி அந்த ஆயர் மகளானவள் சொல்லிட்டு இருக்கா. இந்த சொல்ல வந்து தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கின்ற இந்த பெண்களுடைய காதலையும் விழுது. எனவே அவங்க நினைக்கிறாங்க, நம்ம எதிர்பார்த்த நல்ல செய்தியானது இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும் அப்படிங்கிறத அவங்க நினைக்கிறாங்க. உடனடியா தலைவி இருக்கின்ற அந்த அரண்மனைக்கு போயிட்டு இந்த முது பெண்கள் எல்லாரும் சொல்றாங்க, தலைவன் தான் மேற்கொண்ட வினையை முடிச்சு பகைவர்கிட்ட இருந்து நிறைய பொருளை எல்லாம் பெற்றுக்கொண்டு உன்னை சந்திக்கிறதுக்காக உடனே வந்துருவாங்க, இதுக்காக நீ ரொம்ப மன வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி அவளுடைய துன்பத்தை வந்து தேற்றுகின்றன. தலைவி இந்த சொற்களை எல்லாம் கேட்ட பிறகும் அவளுடைய கண்களிலிருந்து அஹ் கண்ணீரானது வழிந்து கொண்டேதான் இருக்கு. அடுத்ததா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாசறையினுடைய அமைப்பு. தலைவன் வந்து தங்கியிருக்கான் இல்லையா, அந்த இடம் தான் பாசறை. அங்க பாத்தீங்கன்னா முல்லைக்காடு, மனம் வீசுகின்ற பிடவம் பூச்செடிகள், வேட்டையாடுகின்ற விலங்கெல்லாம் உள்ள வராத மாதிரி முள்வேலியால அவனுக்கு மதிலானது வளைத்து அழகாக கட்டப்பட்டு அவனுடைய பாசறை வீடானது, அதாவது அவனுக்கு பாடி வீடானது அமைக்கப்பட்டிருக்கு. வீட்டுல தலைவனானவன் தங்கியிருக்கான். பாசறையோட பக்கத்துல பாத்தீங்கன்னா யானைகளானது நிறுத்தப்பட்டிருக்கு தலைவனுடைய பாதுகாப்புக்காக. அந்த யானைகளுக்கு வந்து நெற்கதிர்களையும் கரும்பையும் அதுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதை அதை சாப்பிடாம அதை தன்னுடைய தலையில வச்சு தேய்ச்சி விளையாடிக்கிட்டு இருக்கு. அப்ப யானை பாகன்னு சொல்றான், அதை சாப்பிடும்படியாக அது கூறிய அதுக்கு புரிகின்ற மொழியில சொற்களை சொல்லி அதை சாப்பிட வைக்கின்றான். தலைவன் இருக்கின்ற அந்த பாசறையில பல வீரர்களும் படை வீரர்களும் அங்கு காவல் புரிகின்றார்கள். மங்கையர்கள் பாத்தீங்கன்னா அங்கு விளக்குகளை ஏற்றுகின்றனர். மெய்காப்பாளர்கள் அங்கு காவல் புரிகின்றனர். நாழிகை கணக்கர் என்ன செய்யறாங்கன்னா பொழுத வந்து கணிச்சு அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்காங்க. காவல் அதிகமா இருக்கிற அந்த பாசறையில மன்னனானவன் படுத்துக்கிட்டு இருக்காரு. போரில் என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் தலைவன் வந்து நினைச்சுக்கிட்டே இருக்காரு. போர்ல பகைவர்கள் எறிந்த வேலால உடலெல்லாம் கிழிஞ்சிருக்கிற அந்த களிறுகளை பத்தி நினைச்சு பாக்குறாரு. வெற்றியை தேடி தந்த செஞ்சோற்று கடனை தீர்த்த போர்ல இறந்த வீரர்களை பத்தி நினைச்சு பாக்குறாரு.
கூர்மையான அம்புகள்லாம் பட்டு கிழித்ததுனால அந்த குதிரைகள்லாம் எப்படி வருத்தம் அடையும். இந்த மாதிரி போர்ல நடந்த பல்வேறு நிகழ்வுகளை எல்லாம் நினைச்சுக்கிட்டே தலைவனானவர் தூக்கம் வராம தவிக்கிறாரு. அந்த நேரத்துல பாசறையில் இருக்கின்ற வீரர்கள் எல்லாம் தாங்கள் வெற்றி அடைந்ததற்காக முரச வந்து முழங்குறாங்க. இதை கேட்கும் போது மன்னருக்கு ரொம்ப மன நிறைவா இருக்கு. அதனால அவரு உறங்க ஆரம்பிக்கிறாரு. தலைவி பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல அவ ஏழு அடுக்கு மாளிகையில இருக்காங்க. கார்காலத்தில் வருவேன் அப்படின்னு சொன்னாரு, ஆனா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினுடைய துயரால உடல் எல்லாம் மெலிந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தலைவன் வருகின்ற ஓசையானது அவளுக்கு கேக்குது. பகைவரெல்லாம் வென்று அவங்களுடைய நிலங்களை எல்லாம் கவர்ந்து பெரிய திரைப்பொருளோட வெற்றி கொடையை உயர்த்திக்கிட்டு மன்னனானவர் சங்குகள் எல்லாம் முழங்கும்படியாக வருகின்றார். அவர் வருகின்ற இடத்துல முல்லை நிலங்கள்ல அந்த முல்லை பூக்களானது அழகாக மலர்ந்திருக்கின்றது. அரசன் வருகின்ற வழியெல்லாம் காயா மலர்கள் மலர்ந்திருக்கு, கொன்றை பூக்கள் மலர்ந்திருக்கின்றன, வெண்காந்தல் மொட்டுகள் விரிந்திருக்கின்றன, தோன்றி மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. முல்லை நிலத்தினுடைய பருவ மழை பெய்த காரணத்தினால நன்கு விளைந்த கதிர்கள் எல்லாம் காணப்படுது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே தலைவனானவன் தலைவி இருக்கின்ற இடத்துக்கு வரார். தலைவன் வருகின்ற தேரானது வள்ளிக்கிழங்குகள் எல்லாம் வந்து அழகாக விளைந்திருக்கின்ற அந்த முல்லைக்காட்டில் அரசனுடைய தேர் குதிரையும் என்ன செய்யறாங்கன்னா தேரோட்டி செலுத்திக்கிட்டு வராரு. இந்த தேர் வருகின்ற ஓசையானது தலைவினுடைய காதுகளில் கேட்கின்றது. இதுவரை நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா முல்லைப்பாட்டு அப்படிங்கிறதுல நப்பூதனார் பாடிய அந்த முல்லைப்பாட்டினுடைய பொருளை தான் பார்த்தோம். இந்த முல்லைப்பாட்டு அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய பெரும்பொழுது பார்த்தீங்கன்னா கார்காலம், சிறுபொழுது பார்த்தீங்கன்னா மாலை நேரம். இதுல இருக்கின்ற உரிப்பொருள் என்ன அப்படின்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் ஆகும். அப்படின்னா என்ன? காத்திருத்தல். தலைவன் வருவான் அப்படிங்கிறதுக்காக தலைவியானவள் காத்து கொண்டிருப்பதுதான் இதனுடைய உரிப்பொருளாக இருக்கின்றது. இதெல்லாம் அமையிற மாதிரி நப்பூதனார் இந்த முல்லைப்பாட்டை எழுதியிருக்கின்றார். இதுவரை என்னுடைய காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி.